ஆமாம் மல்லிகா, எங்கே மகா இல்லையா? ஆமாம், அந்த பொண்ணு சாப்பிட்டுச்சா இல்லையா மல்லிகா? அவங்க சின்ன பொண்ணு வீட்டுக்கு சாப்பிட போகிறாங்களாம். சின்ன பொண்ணு வர சொல்லிட்டு போயிருக்கிறா. ஆ சரி சரி, அதெல்லாம் நல்லா செய்வா சின்ன பொண்ணு. வாங்க வாங்க உக்காருங்க. காஃபி டீ ஏதாவது கொண்டு வரட்டுங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அங்கே வாமா மகா, வந்து கொஞ்சம் பக்கம் உட்காரு. ஆ சரி. ஆ சொல்லுங்க. என்ன இது சொல்லுங்க வாங்க போங்கன்னு கூப்பிட்டு கிடக்குற? அத்தனை கூப்பிடு. நாங்களும் ஒத்த வயசு தான், ஒத்த ஃப்ரெண்டு தான், சரியா? ஆ சரிங்க அத்தை. ஏம்மா மகா, உனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொன்னேன், அதனால நாங்கள் சொன்னால் கோச்சிக்க மாட்டேன்ல? இல்லை அத்தை, கோச்சிக்க மாட்டேன், சொல்லுங்க. நீ வீட்டுக்குள்ளே எப்படினாலும் இருக்கலாமா? வீட்டுக்கு வெளியே போகும்போது சாரி தான் கட்டு போகணும். கல்யாணம் ஆகி காலையில் இப்பயே எடுத்து பேண்ட் சட்டை போட்டிருந்தா எப்படிம்மா? ஏன் அத்தை, இதெல்லாம் போடக்கூடாதா அத்தை? போடலாமா, தப்பு இல்லை. வீட்டுக்குள்ளார போட்டுக்கலாம் இல்லைம்மா? இப்போ சின்ன பொண்ணு வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, அப்போ போகும்போது இந்த மாதிரி துணியில தான் போவியா? சரி அத்தை, புடவை கட்டிட்டு போகிறேன். சரியா அத்தை? பேச்சியம்மா, அதுக்கப்புறம் நான் வச்சிருக்கிற நகையெல்லாம் போட்டு போக சொல்லு. உங்கள் மாமியை வச்சிருக்கிற நகையெல்லாம் போட்டு போமா மகா. இல்லைங்க அத்தை, எனக்கு வேண்டாம். ஏம்மா மகா வேண்டான்னு சொல்கிறேன்? என்னையும் அவங்க ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க, அப்போ அவங்க நகையை மட்டும் நான் போட்டுப்பேனா? நீங்கள் செஞ்ச காரியத்துக்கு உடனே எல்லாம் உங்களெல்லாம் தூக்கி வச்செல்லாம் கொஞ்சம் மாட்டாங்கம்மா. கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும், சரியா? அதை விட்டு போட்டு நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்னு சொன்னால் இன்னும் கோவம் தானே வரும். சரி அத்தை, அப்போ போட்டு போகிறேன். சரி போ, டைம் ஆகுதுல, போய் ரெடி ஆகிட்டு வாங்க ரெண்டு பேரும். என்ன பஞ்சு இப்படி ஆச்சரியமாக பார்க்குறீங்க?
இல்லை, உனக்கு தான் நகை போடவே பிடிக்காது, புடவை கட்ட பிடிக்காது, எப்படி இதெல்லாம் போட்டுக்கிற?
எல்லாம் அவங்க அம்மாவும் உங்கள் அம்மா ஃப்ரெண்டுங்களும் சேர்ந்ததுனால தான் எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி இதை என்னை போட்டுக்க சொன்னாங்க. சரி, அவங்க ஏன் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நானும் போட்டுக்கிட்டேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
இல்லை இல்லை, நல்லா இருக்குது. வா வெளியில் போகலாம். நம்ம அவங்க கிட்டலாம் ஆசீர்வாதமே வாங்கல மகா, அதனால ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே, வாப்பலாம். அத்தைங்களா நல்லா இருக்கிறேன்னா? ஆ நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன். தலையில் கொஞ்சம் பூ வச்சிருந்தா நல்லாயிருக்கும். அத்தை இந்த கட்டிங்கெல்லாம் பூ வைக்க முடியாது அத்தை. சரி சரி.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. உனக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைச்சிருக்கிற ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.